JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி யூடியூப் பயங்கரமான ஃப்ராடு பைய 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா 10 பேர் தான் பார்த்துக்கிறாங்கன்னு பொய் கணக்கு காட்டுறான். இதே மாதிரி தான் EVMல காட்டி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்ப விஷயம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில தேர்தல் நடந்தாலே அதை அறிவிக்க 40 நாள் ஆகுது. இந்தியாவுல மொத்தம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தொகுதிகள் இருக்கு. ஒரே நேரத்துல தேர்தல் நடந்தா இவைகளுக்கு முடிவு தெரிவிக்க, தேர்தல் ரிசல்ட் ஆங்கிலத்தில் சொல்றேன், தெரிவிக்க ஒரு வருஷம் ஆகும். ஏன் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே நோட்டு, ஒரே நாடு ஒரே கட்சி எப்படின்னு ஒரு ஏன் கொண்டுகிட்டு வராங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே சமயத்துல, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல், பீகாருக்கு ஒரு தேர்தல், ஜார்க்கண்டுக்கு ஒரு தேர்தல், கேரளாவுக்கு ஒரு தேர்தல்னு வச்சா செலவு நிறைய ஆகுதுன்னு பொய் கணக்கு சொல்றானுங்க. அது பொய். ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தல் நடத்தினா அவங்களால EVMல மோசடி பண்ண நிறைய செலவாகுது. கம்ப்யூட்டர் என்ஜினியர் வச்சு எல்லாம் தூங்கின உடனே நைட்டு 12 மணிக்கு மேல EVM open பண்ணி அதை மாத்துறதுக்கு ரொம்ப செலவாகுது. ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு எல்லா பெட்டியும் இந்தியாவில் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்க அம்பானி அதானியோட டீமுக்கு தகவல் சொல்லி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கம்ப்யூட்டர் என்ஜினியர்களை வச்சு, இப்போ இந்த மொபைல் நீங்க பேசுறீங்க இல்லையா, இந்த ஜியோ ஆஃபீஸ்க்கு போய் பாருங்க, எவ்வளவு பேர் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு மொபைலும் அவங்க கண்காணிக்கிறாங்க. நீங்க பேசுறது எல்லாம் நீங்க மட்டும்தான் பேசி நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க பேசுறது ஒரு வருஷத்துக்கு இந்தியன் கவர்மெண்ட், நீங்க பேசுறது, சீமான் பேசுறது, ஸ்டாலின் பேசுறது எல்லாம் ஒரு வருஷத்துக்கு இங்க பதிவு இருக்கும். என்ன நம்பிக்கை இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க. தனுஷ் வந்து ஐஸ்வர்யா கிட்ட பேசுறது, ரஜினி இன்னொருத்தர் பேசுறது, காதல் காதல் கிட்ட பேசுறது, சீமான் அந்த விஷயம் லீக் ஆகுறது, பேசுற பேச்சு எல்லாம் எப்படி வந்து போனை டேக் பண்ணி அந்த கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது இல்லையா, அதையா ஜியோ நெட்வொர்க்கு கால் சென்டர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. நீங்க ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா, மாமனோ மச்சனோ சித்தப்பா பெரியப்பாவோ சின்னப்பா சின்ன வீடோ பெரிய வீடோ பேசுனீங்கன்னா, நீங்க ரிங் பண்ண உடனே அவங்க ஆஃபீஸுக்கு போக அவங்க கனெக்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் நீங்கள் பேசிய நபர் மற்றொருவருடன் தொடர்பில் உள்ளார், சிறிது நேரம் கழித்து பேசவும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதான் காரணம். அவங்க கனெக்ட் பண்ணா தான் நீங்க பேசுறது உங்க சித்தப்பாவுக்கோ பெரியப்பாவுக்கோ சின்ன வீடுக்கோ பெரிய வீடுக்கோ இல்ல கள்ள காதலிக்கோ போகும். அப்படி போறது எல்லாமே ரெக்கார்டாகி அவங்க கிட்ட பத்திரமா இருக்கும். அதை சில பேர் தேவையானவங்க தங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக 5000 10,000 கொடுத்து வாங்கி அதை யூடியூப்ல வெளியிட்டு நாரடிக்கிறாங்க. சீமானை இப்படித்தான் நாரடிக்கிறாங்க. இப்ப புரியுதா? இப்ப விஷயத்துக்கு வரேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் கிட்டத்தட்ட இந்தியாவில் 400 தொகுதிகளுக்கு மேல இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்துறது முடியாத காரியம். ஏன் இவங்க கொண்டு வர முயற்சி பண்ணாங்கன்னா, ஒரே நாள்ல தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு எல்லா பெட்டியும் வந்துடும், ஓட்டு போட்ட பெட்டியெல்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM, அதை அப்படியே கொண்டு போய் தூக்கி குப்பையில போட்டு இவங்க ஓட்டிங் மிஷினை மாற்றி வைக்க ஈஸியா இருக்கும். ஒரே வேலையா முடிஞ்சு போயிடும், ஒரே செலவா முடிஞ்சு. அதுக்கு தான் இவங்க திட்டம் போடுறாங்க, மோசடி பண்றதுக்காக. 3 வாட்டி பிரதமர் மோடி எந்த நன்மையும் இந்தியாவுக்கு பண்ணல. இந்தியாவினுடைய கடன் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு மேல தாண்டி போயிடுச்சு. ஆனாலும் மோடி தான் பிரதமர். மக்கள் போடுற ஓட்டுகள்லாம் தூக்கி குப்பையில போட்டு EVM மூலமா தேர்தல் ஆணையம் நவீன ஓட்டு எந்திரத்தின் மூலமாக மோடியை கார்பரேட்டுகளின் உத்தரவின்படி மாற்றி அமைத்து அவரை மீண்டும் பிரதமராக்கி இன்னைக்கு இந்தியா முதற்கொண்டு எல்லா மாநிலத்திலும் டங்ஸ்டன் தொழிற்சாலை இந்த நாசக திட்டங்கள்லாம் கார்பரேட்டுக்கு ஆதரவா செயல்படுறதுனால அவரை பிரதமராக்குறாங்க EVM மூலமா. மக்கள் போடுற ஓட்டுலாம் குப்பையிலே, EVM ஓட்டு மட்டும் மெத்தையிலே. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நான் என்னத்தை சொன்னாலும் நீங்க உங்களுக்கு தெரியுது. ஆனா யாருமே எந்த அரசியல் வாயை திறக்கல சீமானை தவிர. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சுட்டா ஒரே வேலையா எல்லா பெட்டியும் தூக்கி கடல்ல தூக்கி போட்டு இவங்க யார் யாரு எந்தெந்த மாநிலம் யார் யார் முன்னாடி வருவாங்க, அவங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு போடலாம்னு இவங்க EVM மூலமா ஃப்ராட் பண்றதுக்கு ஒரே வேலையா முடிஞ்சு போயிடும். சும்மா பிஞ்சு பிஞ்சு இந்த மாசம் ஒரு வேலை, அடுத்த மாசம் ஒரு வேலை, அதுக்கப்புறம் ஒரு வேலைன்னா போர் அடிக்கையோ மொத்தமா சொல்லியா முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது இல்லையா. அதே மாதிரி மொத்தமா தேர்தல் வையா, மொத்தமா எல்லா பெட்டியும் கொண்டாயா, யார் யாருக்கு என்னென்ன ஓட்டுன்னு பார்த்துட்டு முதல்ல அந்தந்த மாநிலத்துல மெயின் கட்சி எதிர்கட்சி இதுக்குல இவன் எவன் நம்மளுக்கு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவா இருப்பான். அவனுக்கு ஓட்டை ஜெயிக்க வச்சுட்டு மற்றவர்களுக்கு குப்பையில் விட்டு போய்கிட்டே இருக்கியா. இதுக்குத்தான் இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். இதன் மூலம் இந்தியா முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர மோடி, பாரதிய ஜனதா, RSS இயக்கம், கார்பரேட்டுகள் உத்தரவின்படி இப்படி சதி செயல் நடக்கிறது. இதை எதிர்த்து கேட்கக்கூடிய இந்தியாவிலேயே ஒரே மகன், வீர மகன், வீர திலகம் நம்ம சீமான் ஐயா தான். என் தம்பி சீமான் தான். சீமானுக்கு ஆதரவு கொடுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை ரத்து பண்ணுங்க. மோடி அடிச்சு விரட்டுங்க. மக்கள் போராட்டம் வெடிக்கட்டும். INA இந்திய தேசிய ராணுவம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவ வீரர்களுக்கு சரியா உணவு வழங்கப்படுவதில்லை. ராணுவ வீரர்கள், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள், நீதிபதிகள் சுயமாக செயல்பட முடியவில்லை. அடிமைகளாக இன்று பாரதிய ஜனதாவின் கட்டுப்பாட்டில் மிரட்டலுக்கு பயந்து அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால் இந்திய தேசிய ராணுவம் மீண்டும் வர வேண்டும். ராணுவ வீரர்கள் கிளர்ந்து எழுந்து ஆளும் அரசாங்க கார்பரேட் அடிமைகள் சொல்லும் உத்தரவுக்கு கட்டுப்படாமல் போலீஸ் அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இராணுவத்தினரும் ஆளும் கட்சிக்கு எதிராக புரட்சி வெடிக்க வேண்டும், தூக்கி போட்டு மிதிக்க வேண்டும். மக்கள் சுயாட்சி, மக்கள் உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டும். EVM அடித்து நொறுக்கப்பட வேண்டும். EVM தடை செய்யப்பட வேண்டும். மக்களுடைய ஓட்டு செல்லுபடியாக வேண்டும். வாக்குச்சீட்டு முறை கொண்டு வரப்பட வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டம் இந்திய மக்களை அடிமையாக்க, முட்டாளாக்க, கார்பரேட்டுக்கு விற்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இது கார்பரேட்டுகளின் யோசனை தான். பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங், அமித்ஷா இவர்கள் யாருக்கும் தினமும் என்ன வேலை என்றால் தின்றுவிட்டு தூங்குவதுதான். கார்பரேட்டுகள் திட்டம் என்றால் அவர் எவ்வளவு கமிஷன் என்று வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அனுமதி கொடுக்க வேண்டியது, மாநிலங்களின் உரிமைகளை ரத்து செய்ய வேண்டியது, மக்களை அடித்து நொறுக்கி இயற்கை வளங்களை விற்று முடிந்து இந்தியாவை சுடுகாடாக்கிவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று அங்கு சுயமாக சொர்க்கமாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் இவர்கள் திட்டம். இதை நாம் மக்களை நாம் முறியடிக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தலை அனைவரும் எதிர்க்க வேண்டும், செயல்படுத்த விடக்கூடாது. அப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலை செயல்படுத்த வேண்டும் என்றால் அனைத்து மாநிலங்களிலும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வா என்று மக்கள் போராட்டத்தின் மூலமாக கூற வேண்டும். மக்கள் போராட்டத்தின் மூலமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தூக்கி குப்பையில் போட வேண்டும் என்று இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் கிளர்ந்து எழ வேண்டும். ஓட்டுப்பெட்டிகளை அடித்து வாக்குச்சாவடியை நொறுக்க வேண்டும். வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் மோடிக்கு சாவு மணி ஒலிக்கும். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். EVM இருக்கும் வரை மோடி தான் பிரதமராக இருப்பார். தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக இருப்பார் என்று கூறிக்கொண்டு, EVMஐ ஒழிக்கும் வரை இந்தியா சுதந்திரம் அடையாது, மக்கள் அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, வீரமகன் வீரத்திலகம் சீமானுக்கு நாம் அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும். அவர் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். JOKER TV மாயாவி, தமிழர் தற்காப்பு இயக்கம். நன்றி.